ஓ என்னடா இது இவ்வளோ நேரமா வர்றதுக்கு?
என்னம்மா குட்டி போட்ட போன கணக்கா இங்கிட்டும் அங்கிட்டும் குறுக்களை மறுக்களையும் நடந்துகிட்டு இருக்க?
ஏ உங்க அண்ணன் வாரேன்னு சொன்னான்னு ஃபோன் பண்ணான்லடா, இன்ன வரைக்கும் ஆளையே காணோம்.
சப்பா வருவாமா, வராம எங்க போறான்?
ஓஹோ வரேன்னா வரணும், இம்புட்டு நேரமா?
ஏம்மா உன்னைய மட்டும் என்னால புரிஞ்சுக்கவே முடியலம்மா. கோபம் வந்தாலும் அள்ளி கொட்டுற, பாசம் வந்தாலும் அள்ளி காட்டுற. நீ எப்படிப்பட்ட ஆளுமா? நீ நல்லவளா இல்ல கெட்டவளா?
தொடப்ப கட்ட.
என்னம்மா இப்படி திட்டுற?
பின்ன என்னடா, நானே வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன், இப்பதான் இது என்ன அது என்னன்னு கேட்டுக்கிட்டு.
நீ விட்டதை பிடிக்கணும்னு நினைக்கிற, அவ்வளவுதானே?
உங்க அண்ணன் வந்திருக்கும் போது அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதடா, அப்புறம் அவனும் அதுதான் இதுக்கு தான் அம்மா வர சொல்லிருக்கு நினச்சிக்க போறேன்.
சரி சரி.
ஏதோ உங்க அண்ணனா இருக்க போவ உன்ன அண்ணனோட அழகுக்கும் அறிவுக்கும் எப்படி நல்ல பொண்ணு கிடைக்குன்றதுக்காக வீட்டுக்குள்ள விடுறேன். இதுவே நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்க, உன்னை அண்ணையோட முடிச்சு கட்டியிருப்பேன். அடடடடா, பிள்ளைங்க இத்தினூண்டு தான் இருக்கு, எப்படி அவ்வளோ பெரிய பாட்டு மனப்பாடம் பண்ணி பாடுதுங்கன்னே தெரியலையே. அம்மம்மம்மம்மா, குரலும் பாரு எம்புட்டு அழகா இருக்குன்னு.
அடியே பசிக்குதுடி, சோத்தா போடுறி.
சும்மா சோறு சோறுன்னு இருக்காத, இரு. பிள்ளைங்களாம் எம்புட்டு அழகா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு, பார்த்தா சோறு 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 எப்பயும் தானே தின்னுக்கிட்டு இருக்க. ஒரு நேரம் இரு, பொறுத்த என்ன குறைஞ்சா போயிட போற.
ஐயோ, ஞாயிற்றுக்கிழமை நாளாவது நல்லா கறிச்சோறு தின்னு போட்டு நேரமா தூங்கி எந்திரிக்கலாம்னா அப்பயும் இந்த டிவியா போட்டுக்கிட்டு உயிரை வாங்குறாளே அம்மா. வாரம் முழுக்க நாடகம் பாக்குறேன் நாடகம் பாக்குறேன், அதை போடு இதை போடுன்னு நம்மள மனுஷனை டிவி பார்க்க விடுறதுல. சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நம்ம டிவியை பார்க்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு தான் பாட்டா போடுறாங்க, அன்னைக்கும் விடாம நாடகத்தை போடுறாங்க. அதையும் பார்த்துக்கிட்டு பொறுக்காதவளுக்கு ஒரு சோறு போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அம்மா. என்ன கலிகாலமா போச்சு.
ஏ வாய முடியா. ஐயோ பையன் பாரு எப்படி பாடுறான்னு. அரவிந்த் தங்கம், அடுத்த வருஷம் நீயும் இந்த மாதிரி பாட்டு போட்டிக்கு போய் பாடணும். அம்மா அங்க உட்காந்து கை தட்டு வேண்டா, சரியா? அதெல்லாம் பாட தெரிஞ்சவங்க பாடணுமா? எனக்கு என்ன பாடவா தெரியும்?
உனக்கு பாடவா தெரியும்? என்னைய உங்க ஆத்தா கிட்ட எப்படி போட்டு கொடுக்கணும்ல தெரியும்.
யோ வாய முடியா. அதுக்கெல்லாம் முறைப்படி பாட்டு கிளாஸ்லாம் போகணும். நீங்க என்ன என்ன கூட்டிட்டு போய் விட்டீங்க?
விட்டுட்டா மட்டும் உன் கான குரல்ல அப்படியே காட்டு காட்டுன்னு ஒரு காட்டிட மாட்டேன். போட குரல் ஏதோ தார் ரோட்ல எதையோ வச்சு தேய்க்கிற மாதிரி கீச்சு கீச்சுன்னு இருக்கு. இந்த குரலுக்கு கான குரல் வேற வேணுமா? கானா பாட்டு கத்துக்கிறது. போங்கடா போங்கடா விடுங்களேன்.
யோ கம்முனு இரியா.
சோத்த குடினா நான் மட்டும் கம்முன்னு போய் படுப்பேன் சாப்பிட்டுட்டு. சோத்தும் போட்டு கொடுக்க மாட்டேங்கிற.
ஐயே அங்கெல்லாம் பாரியா, சந்தோஷுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. அந்த புள்ள வேலை முடிஞ்சு வரத்துக்குள்ள அந்த பையன் சாப்பாடெல்லாம் ஆக்கி வைக்கிறான் தெரியுமா? நீயும் தான் இருக்கிற. நான் 10 மணிக்கு வந்தாலும் சரி 11 மணிக்கு வந்தாலும் சரி நானே ஆக்கி கொடுக்கணும். நீயும் தான் இருக்க.
ஏய், கட்டுன புருஷவன அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணாதடி, அது ரொம்ப பெரிய தப்பு.
கம்பாறு பண்றாங்க கம்பாறு.
அடியே எங்க பாரு, நானும் சமைச்சேன்னு வச்சுக்க இந்த ஊரே தாங்காதடி.
ஆமாம்மா, அப்பா ஆக்குற சாப்பாடை சாப்பிட்டு ஊரே பொட்டுன்னு சேர்ந்துரும். ஆமாண்டா ஆமாண்டா, அது வேணா உண்மைதான்.
யாரடி உன் பையன் பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடாத. நானும் சமைச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் நீ எல்லாம் தாங்க மாட்ட. நானும் சமைச்சு கொடுத்தா தினமும் நீ சமைச்சு கொடு சமைச்சு கொடுன்னு கேப்ப. அதனாலதான் நானும் அந்த வேலைக்கு போறது இல்ல, தெரியுமில்ல?
ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணம் நானாமா, அந்த கதையாத்தான் இருக்கு. வாய் இருக்குன்றதுக்காக நீ என்ன வேணாலும் பேசாத.
யாரடி அமுதா, உன்கிட்ட சேலஞ்சு போறடி. காலையில நீ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் சோறு குழம்பு பொங்கல, என் பேர் ஆறுமுகம் இல்லடி.
அப்படின்னா உன் பேரை ஏழு முகமா மாத்தி வச்சுக்கப்பா. எடுக்கிறது பெச்ச, ஏழை நினைக்கிறது பல்லாக்கு.
ஒரு சின்ன பையன் முன்னாடி கட்டண புருஷனை என்னமா அசிங்கப்படுத்துறா. இது பொசரமே டே ஆறுமுகம், நாளைக்கு நம்ம சமைக்கிறோம், இவ மூஞ்சில கறிய பூசுறோம்.
எப்படா தங்கம் வரீங்க? அப்பாய பார்க்கணும்னு வரணும்னு ஆசை இல்லையா? உங்களுக்காக தானே நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
வார அப்பாயி. அங்க போனோடனே இந்த தாத்தா அப்பாயி எல்லாம் மறந்தாச்சு. இங்க இருக்கும்போது மட்டும் தாத்தா தாத்தா அப்பாயி அப்பாயின்னுது. ஆ?
வாய் வச்சுட்டு கம்முன்னு இருங்க, என்ன பேசுறீங்க சின்ன பிள்ளைகிட்ட?
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டையா, சாப்பிட்டுக்கிட்டு தான் உக்காந்துருக்கோம். நீங்களும் வருவீங்கன்னு பார்த்தோம், எங்களுக்கு நேரமே ஓட மாட்டேங்குது ஐயா.
ஆ வாரமா வாரம், வராம எங்க போறோம்? நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. என்ன ஆக்குனீங்க?
மீன் தையா ஆக்கணும். அங்க என்ன சாப்பாடு? அங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? மருமவ எங்க? மருமவ கிட்ட பேசவே முடியல.
இங்கேயாம்மா, இங்க சிக்கன் மட்டன் மீன் முட்டைன்னு என்னென்ன கிடைக்குதோ எல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சிடுறாங்க டெய்லியும். என்னால சாப்பிட்டு சாப்பிட்டு வரும்போது உனக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு தான் வருவேன் போல இருக்கு. ஏ சின்ன பொண்ணு அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்காமா. இங்க வந்ததுல இருந்து அவ ஊரு கதை உலக கதைன்னு அங்க பேசு பேசுன்னு பேசுறா. ராத்திரி எப்ப வந்து படுக்கிறா எப்ப எந்திரிக்கிறானே தெரிய மாட்டேங்குது.
ஓ சரியா சரியா, சரி சரி. சந்தோஷமா இருந்தா சந்தோஷம்தான்.
ஏண்டாப்பா வேலையெல்லாம் பாக்குறியா இல்ல என்ன அது?
ஆ அதெல்லாம் செஞ்சுட்டு தான்ப்பா இருக்கேன். ஆன்லைன் ஒர்க் தானே, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரிப்பா, பையன் கண்ணுக்குள்ளேயே இருக்கான். ஒரு எட்டு வந்து காட்டிட்டாவது போங்கடா. இல்லைன்னா நானும் அப்பாவும் வேணா வந்து பார்த்துட்டு வரவா?
இன்னும் ஒரு 2 நாள்ல வந்துடுறோம் சரியா? ஊர்ல பாக்குறவங்களாம் கேக்குறாங்கடா, என்ன போயிட்டு ஒரேதா இருந்துகிட்டாங்க அப்படின்னு. பொங்கலுக்கு போனாங்க அப்படியே இருந்துகிட்டாங்களா, எப்ப வருவாங்கன்னு கேக்குறாங்க.
வராம எங்கம்மா போறோம், வாரம் பா வாரம்.
என்னங்க அங்க பாருங்க.
ஏ வித்யா இறங்கு.
என்னங்க இது, ஊர் தலைவரும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்ப என்ன திருதுப்புன்னு வீட்டுக்கிட்ட வராங்க?
டே மச்சி வாடா வீட்டுக்குள்ள.
இருக்கட்டும் மச்சி, வீட்டில் அம்மா தேட ஆரம்பிச்சிருவாங்க. நான் போயிட்டு வரேன்.
டே அதனால என்னடா இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க, வாடா உள்ள வா.
இருக்கட்டும் மச்சி, நீ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். சரியா? நாளைக்கு வரேன், போவோம். சரியா?
ஆ சரி மச்சி.
வித்யா போயிட்டு வரேன். ம்.
ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்க? வா, வெத்தலை பக்கம் வச்சு அழைப்பாங்க.
என்னங்க இங்க நடக்குது?
நமக்கு எதுக்கு அடுத்த வீட்டு விஷயம், நீ கம்முன்னு இரு.
இல்லைடா, உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்காது. எப்படி பேசுவாங்கன்னு உனக்கே தெரியும்ல.
ஏன் சும்மா 100 வாட்டி எனக்கு ஒரே இதை பேச வைக்காத, ஒழுங்கா வா.
அவங்க அம்மா கறி அன்னைக்கு தான் அப்படி பேசினா, எனக்கும் இவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சபையில வச்சு பேசி முடிச்சிட்டா. இன்னைக்கு உள்ள போகுதுங்க.
இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. அது அவங்க குடும்ப விவகாரம், நமக்கு தேவையில்லை. அம்மா.
என் தங்கம் வந்துட்டியாடா? உனக்கு இப்பதான் இந்த ஆட்டம் ஞாபகம் வந்துச்சாடா?
அம்மா மன்னிச்சிருமா, உன் பேச்சு கேட்காம போய் நான் ரொம்ப அவதிப்பட்டுட்டேம்மா. இப்பதாம்மா தெரிஞ்சது உன் அருமையே. என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிருமா.
என்ன உலகமகா நடிப்பு போடுறாங்க. எங்கம்மா இவனை வச்சு பெரும் பணம் பார்க்க போகுது. இவன் அங்க போய் கஷ்டப்பட முடியலன்னு சொல்லி இங்க வந்து இவன் ஒரு நடிப்பு போடுறான். மொத்தத்துல ரெண்டு பேருமே நடிப்பை தான் போடுறாங்களே தவிர பாசத்தை கொட்ட மாட்டேங்கிறாங்களே அப்பா.
இந்த சண்டாளி பேச்ச கேட்டு போவாதாடா, நடுத்தருவுல பிச்சை எடுப்ப கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொன்னேன், கேட்டியாடா? இன்னைக்கு பாருடா, இழைச்சு போய் வந்திருக்க எலும்பும் தோலுமா. சாப்பிட்டியா இல்லையாடா? இங்க இருக்கும்போது எப்படி இருந்த?
ஆமா, இங்க இருக்கும்போது மட்டும் நல்லா கொளுத்த பண்ணி கணக்காவா இருந்தான். அப்பயும் சூனு பிடிச்சவன் முருங்கைக்காய் குச்சி மாதிரி தானே இருந்தான்.
சரிடா தங்கம், மத்ததெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். வாடா தங்கம், நீ முதல்ல வந்து சாப்பிடு. இழைச்சி எலும்பும் தோலும் இருக்கானே. இதுக்காடா உனக்கு பாலும் சோறும் ஊட்டி வளர்த்தேன்.
எங்க அம்மாவுக்கு இதெல்லாம் ஓவரா இல்ல? இங்க வரைக்கும் அடிக்குது குப்புன்னு. நல்லா போட்டுட்டு வந்திருக்கான் போல இருக்கு. இவன் எதுவுமே சாப்பிடாதவன் மாதிரி பேசுது போல. ஷப்பா.
சரிம்மா, சாப்பாடு போடுமா, உன் கையால சாப்பிடணுமா, நாக்கெல்லாம் செத்து போச்சுமா.
போய் அடக்கம் பண்ணு, அதையே இங்க வந்து கும்பிடுற.
வாடா தங்கம், நீ முதல்ல குளிடா. குளிச்சு முட்டு வா, நீ சாப்பிடுவ. உனக்கு வயிறார என் கையால ஊட்டி விடுறேன்.
என்னம்மா அப்பயே மாப்பிள்ளை வாரேன்னு அப்படி இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
வருவார்ப்பா, நீங்க சாப்பிடுங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் பேசி முடிச்சுட்டு வரணும் இல்ல, நீங்க சாப்பிடுங்க. ஏண்டி இப்படி இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தா ஒத்தையில நீ கிடப்ப எப்படி? அம்மா எனக்கு துணையா தான் பூமாரி இருக்கால, அப்புறம் என்ன? இதுக்கு மேல வேற என்ன துணை வேணும்? உன்னையெல்லாம் திருத்த முடியாது போ.
மாப்பிள்ளைக்கு ஒரு போன் போட்டு கேளுமா, எங்க வந்திருக்காரு என்ன ஏதுன்னு. நம்ம மட்டும் அவரை விட்டு விட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த தம்பி சாப்பிட்டுச்சா என்னன்னு கூட தெரியல.
அதெல்லாம் வீட்டுக்கு வந்தா சாப்பிடுவாரு. அவர் வந்தோடனே நான் சாப்பாடு அவருக்கு போட்டுக்குவேன். நீங்க சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
இதுவும் நினைச்சுக்க போறாரு. நம்ம வர்றதை கவனிக்க கூட மாட்டேங்கிறாங்க, அவங்களே சாப்பிடுறாங்க வைக்கிறாங்கன்னு.
அப்பா அவர் போகும்போதே சொல்லிட்டு தான் போனாரு, நான் வரணுன்றதுக்கெல்லாம் காத்துட்டு இருக்க வேணாம், அவங்களுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு போட்டு கொடு மகான்னு.
ஆ சரிம்மா.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
மகா.
வாங்க மாப்பிள்ள, சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடுங்க மாமா, சாப்பிடுங்க அத்தை.
என்ன சந்தைக்கு தானே போனீங்க, இம்புட்டு நேரம் என்ன பண்ணீங்க? முதல்ல ஃபோன் பண்ணீங்க.
ஆமா, நாளைக்கு வேலைக்கு ஒரு இடத்துல வர சொல்லியிருக்காங்க. அதான் நான் முதல்ல செஞ்ச இடத்துல வேலை முடிஞ்சு போச்சு, அதான் சொல்லிட்டு வந்தேன்.
சரி சரி, பூமாரியை கூட்டிட்டு வர சொன்னேன், அங்க போகலையா அண்ணன் வீட்டுக்கு?
அங்கே போய் கூப்பிட்டேன், பூமாரி தான் அக்காவோட இருந்துட்டு வாரேன்னா. அப்புறம் அவங்களும் இருந்துட்டு வரட்டும்பா, நீ போப்பா அப்படின்னாங்க. அதான் வந்துட்டேன்.
அப்பா தொல்லை ஒளிஞ்சுது, அப்படியே இருந்தா போதும், என் பிள்ளைக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அவ என்னைய விட்டுட்டு இருக்க மாட்டாளே.
அதான் உங்க அண்ணி கேப்பாமா வான்னு சொன்னேன். அப்புறம் அவ தான் இருந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு வரேன் இருந்துட்டு வரேன்னா, சரி இருந்துட்டு வாமான்ட்டு வந்துட்டேன். காலையில போய் கூட்டிட்டு வந்துக்கலாம்.
ஒருவேளை அம்மா பேசுறதெல்லாம் பூமாரி கேட்டிருப்பாளோ, அதனால கீது அங்கே போயிருப்பாளோ? ம், அப்படியே தான் இருக்கும். ஏங்க அவ நாளைக்கு ஸ்கூல் போகணும், இங்கே இருந்தானா கூட்டிட்டு போய் விட்டுறலாம் கிளம்பி. அங்கே என்னங்க பண்ணுவா?
அதனால என்ன, பையெல்லாம் இங்கே தானே இருக்கு, காலையில கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வரேன்.
சரிங்க. ஏடி வேலை விட்டு வந்த தம்பிக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்போம், இல்லை சாப்பாடு போட்டு கொடுப்போம். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற.
மகா இந்தா.
என்னது?
சேலை இருக்கு இதுல.
அப்ப வந்த காசுகள்லாம் சேலை எடுத்துட்டீங்களா? முதல்ல செருப்பு எடுத்தீங்களா உங்களுக்கு?
ஐயோ, நாங்க வந்த காசுல எல்லாம் சேலையெல்லாம் எடுக்கல. 750 ரூபா இருக்கு, அதை அப்படியே வச்சிருக்கேன். அப்புறம் செருப்பு எடுக்கலான்னு பார்த்தேன், அப்புறம் பாட்டி வீட்டுக்கு போனேன்னா அதனால அப்படியே மறந்துட்டேன்.
சொல்றதை தவிர மற்ற எல்லா வேலையும் செய்வீங்க. ஒரு செருப்பு வாங்கி போடுங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்குதுல்ல.
ஏய், இருக்கட்டும் மகா.
சரி, இது என்னது?
பாட்டியம்மா தான் கொடுத்தாங்க. அவங்க சேலை அவங்க மருமகளுக்கு எடுத்து வச்சாங்களாம். அவங்க தான் வந்து பாக்குறது இல்ல, அதனால என் பேத்திக்கு இதை கொடுத்துறியான்னு கொடுத்தாங்க. இந்தா.
சரி சரி, பாட்டியம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போனீங்களா போய் பார்க்கும்போது?
மகா, ஞாயிற்றுக்கிழமை விருந்துக்கு வர சொன்னாங்கல்ல, அதான் வர முடியல, மாமா அத்தையெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்ல போனேன். அதனால ஒன்றும் வாங்கிட்டு போகல.
ஷோ கடவுளே, இப்படியெல்லாம் போகக்கூடாதுங்க. போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போகணும். இப்படி வெறுங்கையோடு நம்ம போகிறோம், ஆனால் அவங்க நமக்கு எவ்வளோ அள்ளி கொடுக்குறாங்க.
ஆ சரி மகா, அடுத்த டைம் போகும்போது வாங்கிட்டு போறேன்.
ஏன்னா வயசானவங்க ஒத்தையில வீட்டில் இருக்காங்க, நம்ம தான் அவங்கள பேரன் பேத்தியாக இருந்து பார்த்துக்கணும்.
ம் சரி. சேலையில எப்படி இருக்குன்னு பாரு,
பார்க்கறதுக்கு என்னங்க இருக்கு, நல்லா தான் இருக்கும்.
எடுத்து பாரு.
என்னங்க எல்லாம் பட்டு சேலையாக இருக்கு, நல்ல சேலையாக வேற இருக்கு.
ஆமா, அவங்க மருமகளுக்கு விசேஷத்தப்பெல்லாம் எடுப்பாங்களாம். அவங்க வராததுனால அப்படியே வச்சிருந்தாங்களாம், அதான் கொடுத்து விட்டாங்க.
இவ்வளோ செய்கிறாங்க, நம்ம எதுவும் செய்யாமல் இருந்தால் எப்படி? நம்ம போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போகணுங்க பாட்டிக்கு. பரவாயில்ல, சேலையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் இவ்வளோ சேலை இருக்குது. உமா வீட்டுக்கு ரெண்டு, எனக்கு அம்மாவுக்கு கொடுத்துட்றவா?
உன் விருப்பம் மகா.
ம் சரிங்க. அம்மா அழகா இருக்குல்லம்மா? ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அடுத்த வீட்டில் உள்ளவங்க கூட பிள்ளைக்கு அதை இதுன்னு கொடுக்குறாங்க. பெத்த தாய் பெத்த தகப்பன் வீட்டில் வந்து இத்தனை நாள் தின்னுக்கிட்டு கிடக்கோம். ஆனா பிள்ளைக்கு ஒன்று செய்ய முடியல.
என்னங்க போன் அடிக்குது பாருங்க.
அத்தனை நேரத்துல யார் போனுன்னு தெரியலையே. ஹலோ, யாருங்க? என்ன சங்கரனே, சங்கதி தெரியுமா? என்னப்பா என்ன விஷயம்? உங்க மகளும் மருமகனும் தங்க வீட்டுக்கு போயிட்டாங்கண்ணே. என்னது விட்டு ஒதுக்கி வச்சிருந்தாங்கல்ல, இப்ப வந்து தங்கம் அவ வீட்டுக்கு கூப்பிட்டாலாமா. அங்க அவ சரியான ராங்கிக்காரி, உங்க புள்ள வேற அங்க போயிருக்கா. இப்ப என்ன ஆக போதோ என்னவோ தெரியல. ஐயோ
ஐயோவா, என்னங்க என்ன ஆச்சு? யார் போன்ல?
சரிப்பா சரிப்பா, இப்ப அங்கதான் இருக்காங்களா? ஆமாண்ணே, இப்பதான் பார்த்தேன். சரியா, நான் என்ன ஏதுன்னு பாக்குறேன் காலையில. ஆ சரிங்கண்ணே, அது சொல்லதான் கூப்பிட்டேன். தூங்கிட்டீங்களோ? ஆ ஆமாய்யா. சரி, நான் என்னன்னு பாக்குறேன்.
என்ன யார் போன்ல?
நம்ம புள்ளையும் அந்த சரவணனும் இப்ப சரவணோட வீட்டுக்கு போயிருக்காங்களாமா. அந்த தங்கம் சரியான ராங்கிக்காரி. என்னன்னே இப்போ அங்கே போயிருக்காங்க, இப்போ என்ன ஆகுமோ ஏதோன்னு ரொம்ப பயப்பட்டு இந்த மாணிக்கம் தான் போன் பண்ணான்.
ஐயோ, அவகிட்ட புருஷனே இருக்க முடியாம ஓடி போயிட்டான். இவ அங்க போய் என்ன காலம் தள்ள போறான்னு தெரியலையேங்க.
போச்சு, அவ்வளோதான், வாழ்க்கையே கேள்விக்குறிதான். படிப்பு போச்சு, பெத்தவங்க போச்சு, இப்போ அங்கே போய் இருக்கிறா. இனி வாழ்க்கையும் போச்சு. எப்படி எப்படியெல்லாம் பெத்து எப்படி எப்படியெல்லாம் வளர்த்து கடைசியில் இப்படிதான் அவள் வாழ்க்கை முடியணும்னு இருக்கா என்னவோ.
எங்க அவ அந்த வீட்ல இருந்த அந்த 3 பிள்ளைங்களுக்கே சோற போடாம வயித்த காய போட்டவ. இவ வயித்துல குழந்தையோட போய் அங்க இருக்கா. அவ கதி என்ன ஆக போதோ என்னவோங்க.
தங்கம், இப்படி பார்க்கறதுக்கு உனக்கு எம்புட்டு நல்லா இருக்குது. அதை விட்டுப்புட்டு போய் அங்கே கறியில புரண்டு பிறண்டு துணி மாதிரியா வந்த, இப்போ எப்படி இருக்கிற?
ம்.
இங்க வரியா, உனக்கொசரம் அம்மா விதவிதமா சமைச்சிருக்கேன். நீ வாரேன்னு சொன்னோன்னே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, அதான் எல்லாம் செஞ்சிருக்கேன். சாப்பிடு சாமி.
அம்மா, வித்யாவுக்கு
நீ சாப்பிடு சாமி.
அவங்க நாய்க்கு தூக்கி வீசுற மாதிரி சாப்பாடு தூக்கி வீசுறாங்க. இவன் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கான்.
அங்க என்னடா பார்வை? சாப்பிடுடா, உனக்காக தானே செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடு.
ஆ ஆ சரிம்மா.
என்ன மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருக்க? உனக்கு தான் போட்டு வச்சிருக்கல, தின்னு. அப்புறம் ஊர்ல உள்ளவங்களாம் சொல்லுவாளுங்க, என்னவோ நான் சோறு போடாதவ, நான் ஒரு கொடுமைக்காரி, சோறு போடாம வைத்த காய போட்டேன் அப்படி இப்படின்னு. தின்னு. ஏய், இங்க என்ன பார்வை? பார்வையிலே பாதி ஆள முழுங்கிருவா போல இருக்கே. பார்வைய பாரு, மூஞ்சும் மொகர கட்டையும், கண்ணுல கொள்ளிக்கட்டையை தான் எடுத்து வைக்கணும். பிசாசு வீட்டுக்கு வந்திருக்கு பாரு எப்படின்னு.
என்னங்க இந்தாங்க தலைவாணி.
ஆ வை. பூமாரிக்கு வயிற்றுக்கு நிறைவா சாப்பாடு குட்டியா?
ஆ அதெல்லாம் கொடுத்துட்டேங்க.
தூங்கிட்டாலா முழிச்சிருக்காளா?
தூங்கிட்டா.
சரி சரி சரி, வா இங்க வந்து உட்கார்.
என்னங்க?
நான் வந்தோடனே கேட்கணும்னு நினைச்சேன், அப்புறம் அந்த நிமிஷத்துல அது இதுன்னு என்ன பேசிட்டு இருந்தனால கேட்க முடியல. என்ன ஆச்சு? பூமாரி முகமே வாட்டமா இருக்கு.
இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய், எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னன்னு சொல்லு.
நீங்கள் அண்ணா கிட்டெல்லாம் சொல்லிடக்கூடாது.
அவ்வளோ பெரிய விஷயமா அது?
இப்படி சொன்னா எப்படி?
சரி சரி சொல்லு.
இல்ல, அண்ணியோட அம்மா வந்திருக்காங்கல்ல, அவங்க ஏதோ சொல்லுவாங்க போல இருக்கு. அதான் பூமாரிக்கு மனசு கஷ்டமா இருக்கும் போல. அதான் அக்கா நான் இங்கேயே இருக்கேன்க்கா அப்படின்னு வந்துட்டா. சரி நீயும் வா இங்கேயே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஏய், அவங்க வயசானவங்க, அவங்க அதை இதன்னு பேசுவாங்க, அதெல்லாம் காதுல வாங்கி கூடாது சரியா? புள்ளைகிட்ட சொல்லு.
நீ சொன்ன மாதிரி தாங்க சொன்னேன். ஆனால் கடைசியில் அவ ஒரு வார்த்தை சொன்னா, அதில் தாங்க நான் நொறுங்கி போயிட்டேன்.
என்னாச்சு?
இல்லை, நான் யாருக்குமே பாரமாக இருக்கலக்கா. என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. பேசாட்டுக்கு அனாதை ஆசிரமத்தில் என்ன சேர்த்து விடுக்கா, அனாதைங்களோட அனாதையை நானும் இருந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக போயிருச்சுங்க எனக்கு.
ஒரு புள்ள மனசு இம்புட்டு வேதனைப்படுற அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்களாம் அப்படி?
அவ அதெல்லாம் தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க. அவள் அப்படி சொன்னோன்னே தான் எனக்கும் கஷ்டமாக போச்சு. அதான் இங்கே இருக்கட்டும்னு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
சரி விடு, இனிமே நம்ம வீட்டுல ஒரு புள்ளையா இருந்துட்டு போட்டோம். எதுக்கு போயிட்டு அங்க இங்கன்னு விட்டுக்கிட்டு.
இல்லைங்க, பெற்றவங்க இல்லைன்னா ஒரு பிள்ளையோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சின்ன வயசுலேருந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அதே கஷ்டத்தை என் தங்கச்சி அனுபவிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
விடு விடு, எல்லாம் ஒரு நேரம் காலம் வரும் சரியா? எதை பத்தியும் யோசிக்காத, பாத்துக்கலாம்.
ரொம்பவே பயமாக இருக்குங்க. நமக்கும் புள்ள வந்து எனக்கு ஏதாவது ஒன்று ஆகி நம்ம புள்ள இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது?
அடிச்சனா என்கிட்ட ஒத்த வாங்க போற பாத்துக்க. என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் உனக்கு எனக்கு எதுவும் ஆகாது. நம்ம புள்ளைய நம்ம தங்க தங்கமா தாங்கி எப்படி வளர்ப்போம் தெரியுமா? சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற.
அதுக்கு இல்லைங்க, பெற்றவங்களேனா அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையே நரக வேதனைங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஏங்கிக்கிட்டு தான் இருக்கணும். யார்கிட்டையும் கேட்டு வாங்கிக்க கூட முடியாது.
ஏய் லூசு, உனக்கு அப்பா அம்மா இல்ல, எனக்கு அப்பாவே இல்ல. நான் என்ன பண்றது? அம்மா கிட்ட எதையும் நான் கேட்க முடியாது. அது நான் சாப்பிடணும்னு சொல்லி ஆக்கி வச்ச சாப்பாடு அப்படியே வச்சுட்டு போயிடும். அது வெறும் கஞ்சியை மட்டும் வடிச்ச கஞ்சியை குடிச்சுக்கிட்டு அது உயிர் வாழ்ந்துச்சு. அப்படியெல்லாம் இருந்தோம். அதுக்குன்னு இப்ப என்ன நம்ம என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டா இருக்கோம்? எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும், பொறுத்து இருக்கணும். பொறுத்தா தான் பூமி ஆள முடியும்.
ம்
இதுவும் கடந்து போகும் சரியா? ஒரு காலத்துல நம்மளை விட அவ பாரு வசதியான வீட்டுக்கு தான் வாக்கப்பட்டு போவா. அது மட்டும் இல்ல, நம்மளை விட நல்லாவும் வாழ்வா தெரியுமா? எந்த அளவுக்கு நம்ம சின்ன வயசுல கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு பெருசாகி நம்ம நல்லபடியா வாழ்வோம் சரியா? எதை பத்தி யோசிக்காத.
சரிங்க. யோ வாயா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க உள்ள?
வாரேன் வாரேன்.
ராத்திரி நேரத்துல எல்லாம் படுத்துட்டாங்க, வா சீக்கிரம். அப்பதான் சுத்தி போட முடியும். அப்பா வராது மணி, எனக்கு மட்டும் சுத்தி போடுமா?
இப்ப எது கத்திக்கிட்டு இருக்கிறவ? ஊர்ல உள்ள எல்லாரும் எந்திரிக்கணுமா?
இது இல்ல, அப்போ சீக்கிரம் வந்து நிக்க வேண்டியதானே, அப்பதானே சுத்தி போட முடியும். சரிம்மா, கத்தாம சுத்தி போடுமா. ஒரு கண்ணு வரவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, கெட்ட கண்ணு, கொல்லி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, தெரிஞ்சவன் கண்ணு, தெரியாதவங்க கண்ணு, அக்கம் பக்கத்து கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும். ஆடிக்கிட்டே நிப்பியா?
நீ தான் மேல கீழன்னு போன, அதான் நானும் போனேன்.
குட்டி போடுவேன், உள்ள போங்க ரெண்டு பேரும். அப்பா ரெண்டு ரெண்டு ஊருக்கு சமம்பா.
அமுதா.
அக்கா.
அமுதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னக்கா, என்ன விஷயம்?
இந்த தங்கம் பையன் சரவணன் இருக்கான்ல, அவன் அந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்துட்டான் இங்க.
என்னது, கூட்டிக்கிட்டு வந்துட்டானா?
ஆமாண்டி, நானும் அவரும் என் பேரங்கிட்ட போன் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்பதான் அந்த பையன் வந்தான். உள்ள போனாங்க.
அவதான் அங்க பஞ்சாயத்துல வச்சு இனி இவன் என் பையனே இல்ல, நான் தலை முழுகிட்டேன் அப்படி இப்படின்னு ஆட்டம் கட்டிக்கிட்டு போனா என் சொத்துல ஒரு நயா பைசா தரமாட்டேன்னா இப்ப என்ன சேர்த்துக்கிட்டா? அதுவும் ஊர் தலைவர் இப்படி சொல்லி இருக்கும்போது எப்படி சேர்த்துக்குவாவ?
அது என்ன கன்றாவின்னு தெரியல, இப்படித்தான் நடந்துச்சு.
யார் வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுக்கா நமக்கு.
ம் ஆமாம்மா.
சரிக்கா, காலையில நேரங்காலமா வேலைக்கு போகணும். அடுத்தவங்க வீட்டு விஷயத்த பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பொழப்ப நம்ம பார்க்க முடியாது. போய் படுத்தாதான் காலையில நேரமாக எந்திரிச்சு வேலை வெட்டியை பார்க்கணும். துணிமணியெல்லாம் வேற இன்னைக்கு கடந்துச்சுக்கா, துவைச்சு போடலை. நாளைக்கு காலையில தான் எந்திரிச்சு துவைக்கணும்.
ஆ சரிம்மா, நானும் போய் படுக்கிறேன்.
ஆ சரிக்கா. இதே ஊரில் தான் இருக்கா, நமக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என்னடாப்பா இம்புட்டு கஷ்டப்பட்டியா?
ஆமாம்மா, ஒவ்வொரு நாளும் நரக வேதனையா இருந்துச்சுமா.
என் புள்ள உன்னை எப்படி வளர்த்தேன், நீ போய் அடுத்த வீட்டில் கஞ்சி குடிக்கணும்னு ஏதாவது இருக்குதாடா?
அதெல்லாம் சரி, இத்தனை நாள் திங்க வாங்கிறதுக்கு அவங்க வீட்லயும் கொடுக்கல, காசுக்கு என்ன பண்ணுன?
ஏடா அதுக்கு என்னடாப்பா பண்ண?
இது இல்லைம்மா, நீங்க என்கிட்ட கொடுத்த காசெல்லாம் வச்சிருந்தேன் செலவு பண்ணாம, அதான் அதை வச்சுதான் ஓட்டணும்.
எப்படியோ ஒன்று நீ சாப்பிட்டு வச்சு இருந்தியே, அதுவே எனக்கு போதும்.
ஆனாலும்மா அந்த ஒதுக்கி வச்சிருந்தாங்கல்ல அந்த வீடு ஸ்மெல்லான ஸ்மெல்லு, மனுஷன் அந்த வீட்டுல இருக்கவே முடியாதும்மா. அதுவும் இல்லாம காத்தும் இல்ல ஒன்னும் இல்ல. எப்பா இப்ப நினைச்சா கூட எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா இருக்குமா.
இங்க பஞ்சாயத்துல நீ என் பையனே இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ல, அதனால தான் இந்த ஊர்க்காரிய எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இந்த வேலையை பார்த்தது. நான் மட்டும் என் பையன் அப்படித்தான் இருப்பான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிதுன்னு வச்சுக்க, ஒருத்தனும் உன்னை சீண்டி இருப்பாங்க. என்ன பழி வாங்க முடியலன்னு சொல்லித்தாண்டா உன்னைய பழி வாங்கியிருக்காங்க. விடியட்டும் விடியட்டும் இருக்குது ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் கச்சேரி.
தூக்கம் வேற வருது, என்ன பண்றது? எந்த ரூம்ல படுக்கிறதுன்னு வேற தெரியலையே. சரி, ஏதாவது ரூம்குள்ளதான் இருப்பாங்க, போய் பார்ப்போம்.
வாசு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோமா, நான் இங்கிட்டு வந்திருக்க கூட மாட்டேன்.
அந்த பையனைத்தான் ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் ஆகாது ஆகாது. நான் இங்கே அந்த மாதிரி தங்கமான பையன் எங்கிட்டாவது கிடப்பான்.
ஊர்ல எவன் எவன்லாம் ஆகாதோ அவன் கூட தான் இவன் சேருவான். ஊர் முழுக்க நல்ல பேரை வாங்கி தாறுமாறா வச்சிருக்கான். அவனுக்கு எங்க அம்மா பட்டம் கொடுக்குது. ம் ம்.
இங்கே தான் எல்லாரும் இருக்காங்க. சரவணா, தூங்கலாமா?
தூங்கலாமாவா?
ஆமா, ராத்திரி ஆயிடுச்சுல்ல, அதான்.
தூங்கணும்னா போய் பாடு, அதை விட்டுட்டு எதுக்கு இங்கே வர?
இல்ல, சரவணன் தூங்குற இடத்துல தானே நானும் தூங்கணும்.
ஏற்கனவே ஊர் முழுக்க நாரி போச்சு, இன்னும் இது வேறயே, வெளியே போ.
மா என்னம்மா?
ஏண்டா இவ வீட்ல எல்லாம் படுக்கிறதுக்கு ஒரு கட்டில் வாங்கி போட்டிருப்பாங்களா, இல்ல குடிக்கிறதுக்கு தான் ஒரு கிளாஸ் ஒழுங்கா வாங்கி வச்சிருப்பாங்களா? அப்படியாப்பட்ட வாழ்ந்த வாழ்க்கைக்கு இன்னைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கேக்குதோ? கேரு வெளியே போ, உனக்கு பாயும் தலைவணி எடுத்து போடுறேன், அங்க போய் படு.
இல்ல.
என்ன இல்லன்னு இல்ல, உன் வீட்ல எல்லாம் கட்டில பாத்திருப்பியா இல்ல மெத்தையில தான் பாத்திருப்பியா? தரையில தானே படுப்ப.
போ. வந்துட்டா அப்பதான் சரவணா குறவனான்னு.
டேய், அப்ப இனிமே நம்ம வீட்டுல mamiyar marumagal சண்டைக்கு பஞ்சமே இல்ல போல இருக்கு. ஏய், வாய மூடுறா நீ வேற.
ஆனா ஒண்ணுடா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா. எவ்வளவோ தப்பு பண்ணுன, ஆனா உனக்கு வாழ்வை பத்தியா? ஒரே ஒரு தடவை தப்பு பண்ண அந்த புள்ளைக்கு ஒரு வாழ்க்கைய பத்தியா? இந்த மாதிரி ஒரு குடுப்பனை யாருக்காவது கிடைக்கும்? கொடுத்து வச்சவன்டா நீ.
எவரடி உள்ள வந்து படுக்கிறது வைக்கிறதுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். ஒழுங்க மரியாதையா இந்த இடத்த தாண்டி நீ உள்ள வரக்கூடாது. இங்கே தான் படுக்கணும், இங்கே தான் இருக்கணும். அதை விட்டுப்புட்டு ரூமுக்குள்ள வந்து நாலு ஆடிக்கிட்டு இருந்த செவிட்ட காட்டு நான் விட்டு போடுவேன். டா இங்கேயே படுத்து கடை.
ம் சரி. பெட்ஷீட்டு.
ம், உன் மூஞ்சி மோரக்கட்டைக்கு இதுவே அதிகம், இதையே போத்திக்கிட்டு படு. வந்துட்டா இப்பதான் பெச்சுட்டு கொச்சுட்டுன்னு.
காதலிக்கும் போது இந்த சரவணன் என்னெல்லாம் சொன்னான், ஆனால் நம்பவே கூடாதுன்னு இப்போதான்டா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போல்லாம் சொல்லுவான், என் அம்மா உன்னை தங்கம் தங்கமாக தாங்குவாங்க, இங்கே வீட்டு வேலை செய்யறதுக்கே ஆள் இருக்கும்னு. ஆனால் இவன் இங்கே வந்து வாயே திறக்க மாட்டேங்கிறான். போதாத குறைக்கு என்னதான் வேலைக்காரியாக ஆக்குவான்னு அப்போ புரியல, இப்போ புரியுது. நம்மளும் படுக்கலாம். பெத்தவங்களுக்கு துரோகம் பண்ணுற எந்த பிள்ளையா இருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்துடணும்னு மட்டும் நினைக்கவே கூடாது.
ஆமாமா, அங்க அப்படி ஆகி போச்சோ? ஆமாம் தலைவரே, அப்புறம் ஒரு வழியா பேசி முடிச்சு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. நாளைக்கு தான் போகணும்.
சரி சரி.
என்ன தூங்க போறியா? மண்டையில உட்கார்ந்து கிடக்குறீங்க?
ஆமையா, போய் படுக்கணும். என்ன செல்வம் இந்த பக்கம்?
வீட்டுக்குள்ள படுத்தேங்க, காத்தே இல்ல, வெக்கையா கிடந்துச்சு. அதான் சரி மண்டையில வந்து படுப்போம்னு கட்டில கையோட தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, நல்லா விசு விசுன்னு காத்து வருதியா இங்க.
ஏன் தலைவரே, ஊருக்குள்ள உங்க பேச்ச மதிக்கவே கூடாதுன்னு ஒரு குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்னப்பா சொல்ற?
இந்த தங்கமயனுக்கு தீர்ப்பு சொன்னீங்கல்ல, அந்த குடும்பத்துக்கு எத்தனை தடவை பஞ்சாயத்து கூட்டுற மாதிரி இருக்கும்னு தெரியல. உங்க பேச்ச மீறி அந்த தங்கம் உங்க பையனையும் அவன் மருமகளையும் வீட்டுக்கு கூப்பிட்டுருச்சான்.
என்ன கூப்பிட்டாங்களா?
வர வர உங்க பேச்சுக்கு இந்த ஊர்ல இனிமே மதிப்பு மரியாதையே இருக்காது போலயே தலைவரே.